நாம் பிரம்மம் நமையன்றி ஆம் பிரம்மம் வேறு இல்லை, அந்த பாடல சொல்றாரு இல்லையா? என்ன சொல்றாரு?
ஆமாங்க. நாம் பிரமம் நமையன்றி ஆம் பிரமம் வேறு இல்லை, நன்மை தீமைகளும் இல்லை.
சரி.
தாம் பிரம்மமாம் ஒரு நிமிஷம் எடுத்துறேன்.
ஆனா இப்ப நம்ம மூணாவதா ஒரு ட்ராக் போடுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். வேதாந்தம், வேதாந்தத்துக்கு ஒரு கொள்கை இருக்கு, சித்தாந்தத்துக்கு ஒரு கொள்கை இருக்கு. வேதாந்த சித்தாந்த சமரசம் தான் நம்ம இப்ப நம்ம மார்க்கம். நம்ம மார்க்கம் என்னது? சமரசம். வேதாந்த நிலையோடு சித்தாந்த நிலையும் மேவும் பொது நடம் நான் காணல் வேண்டும். பொது ரெண்டுக்கும் பொதுவான ஒரு கொள்கையை, ஒரு கோட்பாடை, ஒரு தத்துவத்தை பேச வந்ததுதான் நம்முடைய மார்க்கம். ஓகே, அந்த சொல்லுங்க.
நாம் பிரமம் நமையன்றி ஆம் பிரமம் வேறில்லை, நன்மை தீமைகளும் இல்லை. நவில்கின்றவாகி ஆந்தரம் இரண்டினும் ஒன்ற நடுநின்றதென்று வீணால் போம் வீணால் போம் பிரம்ம வீணால் போம் பிரம்ம நீதி கேட்போர் பிரம்மையாகவே போதிப்பர் சாதிப்பர். தாம் புன்மை நெறி கைவிடார். தம் பிரமம் வினை ஒன்று போந்திடில் போக விடுவார். சாம் பிரமமாம் இவர்கள் தாம் பிரமம் எனும் அறிவு தாம்பு பாம்பெனும் அறிவு காண். சத்துவ அகண்ட பரிபூரணகார உபசாந்த சிவசிற்பிரம நீ சிவசிற்பிரம நீ தாம் பிறவி தாம் பிரிவு இல் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலை தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே.
தாம் பிரிவில், அதாவது தன்னை விட்டு பிரிய, எந்த காலமும் தன்னை விட்டு பிரியாத நீங்காத என்ன கந்த கோட்டத்திலே விளங்கி கொண்டிருக்கூடியன்னு சொல்லி என்ன சொல்றாரு? கடவுள் வந்து ஆன்மாவிலிருந்து எப்பொழுதும் பிரிவில்லாத, இமைப்பொழுது என் நெஞ்சில் நீங்காத தாழ்வாழ்க என்ற ஒரு அந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரியும் எப்பொழுதுமே நம்மை விட்டு இறைவன் பிரியாத நீக்கமற நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையில இறைவன் ஆரம்பிக்கிறாங்க. அதை என்ன சொல்றாங்கன்னா, பிரம்ம நீதி கேட்ப பிரம்மையாகவே நீ கற்பனை பண்றீங்களே, இப்ப பிரம்ம நீதி கேட்டீங்க, நீ கேட் அதாவது என்ன கேட்டல்ன்ற ஒரு சாதனம் தான் பண்ணீங்க, ஏன்னா உடனே அப்படியே அந்த அனுபவம் அடைஞ்சதாக நீ கற்பனைக்கு போயிட்டீங்களே, அனுபவம் அடையாமலே பாடம் கேட்டுட்டு இருக்கும் போதே நீ வந்து உடனே நான் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டேன்னு கற்பனைக்கு ஏன் போறீங்க அப்படின்னு அங்க சுட்டி காட்டுறாரு. பிரம்மத்தினுடைய நீதியை கேட்டுக்கிறீங்க, பிரம்மனா என்ன, பிரம்மத்துடைய லட்சணம் என்ன, சுபாவம் என்ன, சுரூபம் என்ன அப்படின்னு கேட்டு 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 பாடம் கேட்டு இருக்கும்போதே உடனே நான் பிரம்மம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றியே, அப்படி உண்மையிலே பிரம்மமானது பிரம்ம அந்த உபதேசத்தை கேட்டதாலே நீ பிரம்மம் ஆயிட்ட என்றால் ஏன் வந்து புண்மை நெறி கைவிட மாட்ற? இந்த உலகத்துல பாவ புண்ணியங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு செயல்ல இருந்து ஏன் உன்னை விடுவிச்சுக்க முடியல உன்னால? ஏன் உன்னுடைய ஆஹ் இடத்துல ஏன் பாவ புண்ணியம் நடக்குது? ஏன் உனக்கு இப்ப பசி தூக்கம் காமெல்லாம் ஏன் வருது? ஏன் உனக்கு தேகம் ஏன் பிணி மூப்பெல்லாம் ஏன் வருது? நிறைய பிணி மூப்பெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இதெல்லாம் வரும் பட்சத்துல நீ எப்படி பிரம்ம பிரம்மமா நீ பிரம்மன்றது எப்படி பிரம்ம நீ அடைஞ்சிட்டேன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்ப அடையாமலே நீ அடைஞ்சதுதான் சொல்றது. தாம்ப போய் பாம்புன்னு சொல்ற கதையை தான். நீ இன்னும் அனுபவத்தை அடையாததுக்கு முன்னாடியே நீ அடைஞ்சதா நீ கற்பனையா சொல்லிக்கிற அப்படிங்கிறார். அப்ப வேதாந்தத்துல விசா பிரம்ம நீதி கரெக்டா சொல்லுவாங்க, பிரம்மத்தோட நீதி கரெக்டா தான் அங்க போதிக்கப்பட்டிருக்கும். ஆனா அந்த பிரம்மனை நான் அடைஞ்சிட்டேன்னு சொல்றதுதான் அங்க மறுக்கிறாரு. வேதாந்தம் பிரம்மத்துக்கு கொடுக்கிற நீதி இலக்கணத்தை மறுக்கவில்லை. வேதாந்தம் பிரம்மத்துக்கு கொடுக்கக்கூடிய நீதியும் இலக்கணத்தையும் இங்க பெருமான் மறுக்கவில்லை. ஆனால் அந்த உபதேசத்தை கேட்ட போதே நான் அந்த நிலையை அடைந்து விட்டேன் என்று கற்பனையாக நீ சொல்லுகிறாயே, நீ தான் அதை தான் மறுக்கிறார். சரி, அப்படி என்றால் அந்த உபதேசம் வேதாந்த கோட்பாடினால் உபதேசிக்கப்பட்ட அந்த பிரம்மத்தினுடைய லட்சணத்தை, சுரூபத்தை, சுபாவத்தை நான் எவ்வாறு அடைவது என்று கேட்டீங்கன்னா அதுக்குதான் நான் சொல்றாரு, இறங்கி வாங்க, சாதனமும் ஒண்ணு இருக்குது, ஜீவகாருண்யம் ஒழுக்கம். அப்ப ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பதை ஆஹ் மறுத்து வெறும் விசாரமே போதும் ஞானம் அடைஞ்சலாம் அப்படின்னு சொல்றதுதான் ஆஹ் என்னது வேதாந்தம். அதனாலதான் அதை மறுக்கிறாங்க, அந்த அந்த சாதனத்தை மறுக்கிறாங்க. வேதாந்தம் கடவுளுக்கு கொடுக்கும் இலக்கணத்தை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, ஆனால் அது சொல்லும் சாதனத்தை மறுக்கப்படுகிறது. அதனாலதான் வேத வழி செல்லாதீங்க, ஆகம வழி தான் ஒருத்தன் போகணுன்றார். அப்ப ஜீவகாருண்யத்தின் வாயிலாக தான் என்ன பண்ணணும், ஜீவ அந்த சத்விசாரம் செய்யணும், ரைட்டு. ஆனா அவசியம் தயவு இருக்கணும்ன்றார் இல்லையா? அவசியம் தயவு இருக்கணும். தயவு இல்லாம வெறும் சத்விசாரம் பண்ணி என்ன பண்றது? நீ கற்பனையா தான் போகணும். இப்ப வேதாந்திகள் எப்படி நான் பிரம்மம், நான் அகம் பிரம்மன்னு சொல்ற மாதிரி நம்ம சன்மார்க்கிகளும் நீங்க வந்து நீ சன்மார்க்க விசாரமே பண்ணிட்டு கூட ஆஹ் நீ ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லைன்னு வச்சுங்களேன், நான் என்ன பரம் பரம்பரம் பராபரம் பேர்வழி அப்படின்னு பெரிய ஒரு டைம் டேபிள் போட்டு அதுக்கு உரிய விளக்கம்லாம் நம்ம சொல்லிட்டு உரை விளக்கம் புத்தகம்லாம் எழுதிட்டு ஆஹ் அவரு அந்த அந்த நிலையை அவர் அடைஞ்சிட்டாருங்க, சாக்கரம் சொப்பனம் சூழ்த்தி என்றால் என்ன என்றெல்லாம் ஒரு பெரிய ஒரு காலம் டைம் டேபிள் காலம் போட்டு நீங்க அதுக்கு உரை விளக்கெல்லாம் சொல்லி ஒரு புலமை திறன் வாய்ந்ததாக நாளைக்கு ஒரு செய்யில கூட உங்களால் ஏற்ற விடுற அளவு திறன் வந்துச்சுன்னு வச்சுங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க.
ஆனா அந்த அனுபவத்தை அதுக்குண்டான மாற்றம், தேக மாற்றம் வந்துச்சா, குண மாற்றம் வந்துச்சா, அதுக்குண்டான மாற்றம் இங்க வராத பட்சத்துல வெறுமனே நீ வந்து கற்பனையா தானே போற. அதனாலதான் சொல்ற, ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம் இல்லாமல் செய்ய செய்யப்படுகின்ற சரியகிரி யோக ஞானம் தவம் எல்லாம் மாயாஜால செய்களே அப்படின்னு அங்க சொல்லி முடிக்கிறார். அதனால வந்து வேதாந்தத்துல இல்லாத குறைபாடு என்னன்னா, ஜீவகாருண்யம் என்ற ஒரு ஒரு துணைக்கோள் இல்லாமலேயே நேரடியாக சத்விசாரத்துக்கு அது வழிகாட்டுறதால அதை வந்து என்ன பண்றாங்க, அதை நம்ம மறுக்கிறோம்.
சரிங்க.
ஆகமம் வந்து என்ன பண்ணுது, ஆகமத்தை நம்ம ஏத்துக்கிறோம், ஆகமத்தினுடைய படிநிலை ஏத்துக்கிறோம். ஆனா ஆகமத்தினுடைய முடிவை ஏத்துக்கல. வேதாந்தம் வேதாந்தத்தின் முடிவை ஏத்துக்கிறோம், வேதாந்தம் சொல்ற ஆரம்பத்தை ஏத்துக்கல. சித்தாந்தத்தோட முடிவை ஏத்துக்கிறோம், ஆனா சித்தாந்தம் சொல்ற ஆஹ் சித்தாந்தத்தோட ஆரம்பத்தை ஏத்துக்கிறோம், சித்தாந்த முடிவை ஏத்துக்கல. அப்ப என்ன பண்ணுது, இவங்க கிட்ட படிநிலை சாதனத்துக்கு உண்டான கோட்பாடு சித்தாந்தத்தை இருக்குது, அங்க இருந்து அதை நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப எதை எடுத்துக்கிறோம் எதை எடுத்து எதை கைவிடுறோம்னு பாத்துங்க. சித்தாந்தத்திலிருந்து முடிந்த முடிவான கோட்பாடுல விட்டுட்டு ஆரம்ப நிலை கோட்பாடு எடுத்துக்கிறோம். ஆனா வேதாந்தத்துல ஆரம்ப நிலை அவங்க சொல்ற ஆரம்ப நிலை சாதனை விட்டுட்டு முடிந்த முடிவான கோட்பாடு எடுத்துக்கிறோம். இதனுடைய முதலையும் அதனுடைய எண்டையும் எடுத்து நம்ம ஜாயின் பண்றோம். ஜாயின் பண்ணி புதுசா ஒண்ணு ஒரு ஒரு கான்செப்ட் உருவாக்குறோம். அதுக்கு பேர் தான் சமரச சன்மார்க்கம், வேதாந்த சித்தாந்த சமரசம்.
நன்றிங்கய்யா.
நல்லதுங்க. வேற ஏதாவது கேள்வி இருந்தா தொடரலாம், இல்லை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். சரிங்க. மற்ற நண்பர்கள் பேசக்கூடிய சூழல் இல்லைன்னா பரவாயில்ல, நிறைவு பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இன்றைய விசாரத்தில் நம்ம தெரிந்து கொண்டது என்னன்னா, நாம் வந்து மீண்டும் நம்ம சொல்றதுதான், அலங்கரித்தல் சபை என்பதும் அலங்கரித்தல் என்பதும் இறைவன் வந்து அதில் அமர்வது, அருள் சித்தி செய்வது, பல அற்புதங்கள் நடக்க போவது, இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இது எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படையாகவும் ஆஹ் ஒரு ஒரு விதி விதியாகவும் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனாகவும் இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கங்கள் தான். ஆக இந்த நான்கு வகையான ஒழுக்கங்களில் நம்ம சுதந்திரத்துக்கு உட்பட்ட ஒழுக்கங்களை முழு முயற்சியாக கடைபிடிப்பதற்கும் மற்றவர்களையும் அடைவதற்குண்டான முயற்சியிலையும் இருக்கணும். ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் அடைய வேண்டும் என்ற ஒரு லட்சியத்திலும் இந்திரிய ஒழுக்கம் காரண ஒழுக்கமும் முழுமையான ஒரு பயிற்சியிலையும் நாம தொடர்ந்து இருந்து வரணும் அப்படிங்கிறதான் இன்றைய விசாரத்தினுடைய சாராம்சம். தொடர்ந்து அன்பர்கள் முயற்சி செய்து அவரவர்கள் அந்த அருட்பெருஞ்சாண்டவருடைய பலனை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நம்ம விசாரத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அன்பர்கள் வினா இருந்தால் கேளுங்க, இல்லை நிறைவு பண்ணிக்கலாம். நன்றிங்க.